Hi, hello, praise the Lord. இன்றைக்கி நம்முடைய வேத தியானம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் இருக்குது, முப்பத்தி ஒன்பதாவது வசனம். குருடனுக்கு குருடன் வழிகாட்டக்கூடுமா? இருவரும் பள்ளத்தில் விழுவார்கள் அல்லவா? இந்த வசனத்தை நம்ம அடிப்படையாக கொண்டு இன்றைக்கி நம்ம தியானிக்கலாம். நான் வந்து நிறைய காரியங்களை நான் குருடனாக இருக்கிறேன். குருட்டு தன்மைகள் நிறையா இருக்குது. எப்படி இதை வந்து விளக்க முடியும்? என்னுடைய வாழ்க்கை சில காலங்கள் இந்த பூமியில் இருக்கிறது. இந்த என்னுடைய வாழ்க்கையில் நிறைய காரியங்களை நான் கற்றுக்கொள்கிறேன். நான் கற்றுக்கொண்ட அனைத்தையும் என்னுடைய குழந்தைக்கு நான் சொல்லித்தர்றேன். அவன் அவனுடைய என்னுடைய குழந்தை அடுத்த சந்ததிக்கு அதை கடத்துகிறது. இப்படி நிறைய சந்ததிகள் இந்த பூமியில் வாழ்ந்திருக்காங்க. ஒவ்வொரு சந்ததியும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துகிற விஷயங்கள் அவர்களால் பின்பற்றப்படுகிறது. நான் எதை பின்பற்றுகிறேனோ அதை வந்து என்னுடைய முன்னோர்கள் நிறைய காரியங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்ததன் வழியாக நான் பின்பற்றுகிறேன். அதில் நெ சில நிறைய காரியங்கள் வந்து நன்மையாக இருக்கிறது. சில காரியங்கள் அதை எதற்கு நான் பின்பற்றேனே தெரியாமல் அதை நான் பின்பற்றி கொண்டே இருக்கிறேன். சில காரியங்கள் அவங்க சொல்லும் பொழுது உள்ள காலகட்டங்கள் அன்றைய நாட்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்தது. ஆனால் சில காரியங்கள் நான் இன்றைக்கு நான் அதை ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா அது வந்து ஒத்து வராது, அது வந்து தப்பாக இருக்கும். ஆனால் அதையும் நான் பின்பற்றி கொண்டே இருக்கிறேன். இதற்கு பேர் என்னென்னா அது வந்து பாரம்பரியம்னு சொல்லலாம். இந்த பாரம்பரியம் யூதர்களிடத்துல நிறையா இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் யூதர்கள் வந்து அந்த பாரம்பரியங்களாலேயே விழுந்து போனார்கள்னு சொல்லலாம். அந்த பாரம்பரியங்கள்ங்கிறது நான் எப்படி சொல்கிறேன், அவங்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டிருந்தது. அது தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. அந்த நியா யாருக்கும் கிடைக்காத நியாயப்பிரமாணம் யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவங்க நியாயப்பிரமாணத்தை கடைப்பிடிக்கிறங்கிற பேர் வழியில் நிறைய காரியங்களை அவங்க தவறான பாரம்பரியத்துக்குள்ளே அவர்கள் வந்து கொண்டு போயிட்டாங்க. உதாரணத்துக்கு ஓய்வு நாள் அப்படின்னு சொல்லப்படுறது எதற்காக அதை வந்து தேவன் ஏற்படுத்தினார்னா, அவங்க ஆறு நாளும் வேலை செய்யணும், ஏழாவது நாள் எப்படி கிறிஸ் எப்படி தேவன் ஓய்ந்திருந்தாரோ அதுபோல் மனுஷர்களும் யூதர்களும் அவர்கள் வந்து ஓய்ந்திருந்து கர்த்தரோடு அவர்கள் வந்து அந்த நேரத்தை செலவிடணும். மற்ற நாள் பூமிக்கு உழைக்கணும், பூமியில் வாழ்வதற்காக உழைக்கணும். அந்த ஏழாவது நாள் கர்த்தரோடு அவர்கள் ஐக்கியப்பட்டிருக்க வேண்டுங்கிறதுக்காக தான் அந்த ஓய்வு நாள் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த ஓய்வு நாளை அதில் எந்த வேலையும் செய்யக்கூடாது என்கிற ஒரே ஒரு சின்ன காரியத்தை வைத்துக்கொண்டு நிறைய காரியங்களை வந்து இவங்க புகுத்தி அதை வந்து நிறைய பாரம்பரியங்களை கொண்டு வந்தாங்க. இந்த காரியங்கள் ஆறாம் அதிகாரம் முதலாவது பகுதியில் இருந்து நம்ம படிக்கலாம். அதில் வந்து சீஷர்கள் வந்து பயிர் வழியே நடந்து போகையில் வந்து கதிர்களை கொய்து கைகளால் நிமிட்டி தின்றார்கள். அதை பார்த்த பரிசேயர்கள் வந்து என்ன இப்படி ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து அதை குறித்த காரியங்களை அவர் வந்து விளக்கி சொல்கிறாரு. தாவீது குறித்து நீங்கள் படிக்கலையா? அவர் வந்து இப்படி யாரும் புசிக்கத்தகாத ஆசாரியனுடைய அப்பத்தை எல்லாம் புசிச்சாரு, அதை பற்றிலாம் நீங்கள் படிக்கலையா?
மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராக இருக்கிறாரு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இன்னொரு இடத்துல அவங்க வந்து தேவாலயத்தில் சூம்பின கையுடைய மனுஷனை நோக்கி மனுஷன் வந்து அவனை சுஸ்தமாக்குவாரா பார்க்கலான்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இயேசு கிறிஸ்துவானவர் வந்து ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, ஜீவனை காப்பதா அழிப்பதா, எது நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூம்பின கையுடைய மனுஷனை வந்து அவர் குணமாக்குறாரு. அப்போது ஓய்வு நாளை குறித்து அநேக காரியங்களை வந்து யூதர்கள் தவறாக செய்து கொண்டிருந்தாங்க. அந்த ஓய்வு நாள் ஏற்படுத்தப்பட்ட நோக்கத்தை அவர்கள் வந்து மறந்துட்டு அதில் நிறைய பாரம்பரியங்களை புகுத்தினாங்க. அந்த பாரம்பரியங்களே வந்து அவங்களுக்கு கண்ணியாக முடிந்தது. அதை ஏற்படுத்தின ஆண்டவரே வந்து மறு பிறவி எடுத்து மனுஷனாக பிறந்து அவங்களுக்கு நியாயப்பிரமாணம் இதை போதிக்குது, நான் உங்களுக்கு வேற ஒன்றை போதிக்கிறேன்னு சொல்லி புதிய காரியத்தை சொல்லும் பொழுது அதை ஏற்படுத்தின ஆண்டவரையே அவர்கள் வந்து மறுதளித்து அவரையே வந்து மூர்க்க வெறி கொண்டு அவரை எப்போ கொலை செய்யலான்னு வகை தேடுறாங்களா வகை தேடுறாங்கன்னு இந்த அதிகாரத்தில் நம்ம படிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவை அவங்க ஏற்றுக்கொள்ளாததற்கு முக்கியமான காரணங்கள் ஒன்று, அந்த ஓய்வு நாளில் அவர் செய்யத்தகாததை செய்தார். இப்படிப்பட்ட காரியங்கள் தான் அவங்க அவர் மேலே குற்றம் சாட்டி அவளை அவரை சிலுவையிலே அடிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய பாரம்பரியம் வந்து அவர்களை ரட்சிக்கக்கூடாத அளவுக்கு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளக்கூடாத அளவுக்கு அவர்களுடைய கண்களை குருடாக்கினது. இதுதான் அந்த குருட்டுத்தன்மைங்கிறது. பாரம்பரியம் என்பது குருட்டுத்தன்மையாக இருக்குது. அதில் இருக்கிறவங்க மற்றவர்களை விடுவிக்க முடியாது. அவர்கள் மூலமாக புறஜாதிகளுக்கே ரட்சிப்பு இன்னைக்கு வந்துருச்சு. ஆனால் கூட இன்னும் அவர்கள் வந்து அவருடைய குருட்டுத்தன்மை இன்னும் மாறாமல் எத்தனையோ யூதர்கள், பெரும்பாலான யூதர்கள் வந்து ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய துக்கமான விஷயம் பார்த்தீங்களா? இதெல்லாம் எனக்கு இருக்குன்னு சொல்கிறீங்களா? நம்மக்கிட்ட பாரம்பரியம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நம்ம இடத்துல நிறைய பாரம்பரியங்கள் வந்து இருக்குது. இன்றைக்கி சபைக்குள்ளே நிறைய பாரம்பரியங்கள் வந்துருச்சு. எத்தனையோ விஷயங்களில் வந்து நம்ம பாரம்பரியத்தினால நம்ம விழுந்து கிடக்கிறோம். நம்முடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம். எப்போ நம்ம பாரம்பரியத்தினுடைய கட்டுகளிலிருந்து நம்ம அவிழ்க்கப்படுகிறோமோ அப்போ தான் நம்ம சரியான பாதையில் நம்ம நம்மளால் நம்மளால் பயணிக்க முடியும். உன் கர்த்தராகிய தேவனுக்கு ஒப்பாக ஒரு சொரூபத்தையும் நீ உண்டாக்க வேண்டாம்னு சொல்லி பைபிளில் தெளிவாக இருக்குது. ஆனாலும் இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் உருவ வழிபாடுங்கிறது சர்வசாதாரணமாக இருக்குது. அது நம்ம எல்லாரும் அறிவோம். அப்படிப்பட்ட இது வந்து ஒரு ஒரு பாரம்பரியம். இன்னும் சொல்ல போனால் அந்த ஆயிரம் ஸ்தோத்திர பலிகள் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இது நடக்கும் அப்படின்னு ஒரு பிலீஃப் இருக்குது, அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படிப்பட்ட நம்பிக்கைகள் வந்து அது வந்து ஒரு பாரம்பரியத்தை தான் குறிக்குது. ஆயிரம் ஸ்தோத்திர பலிகளை நான் சொன்னால் மட்டும் என்னுடைய காரியம் நடந்துராது. நான் உண்மையாக ஆண்டவருக்காக நான் ஸ்தோத்திர பலி ஆண்டவருக்கு நான் ஏறெடுக்கணும். இன்னும் நான் கர்த்தர் என்னிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாரோ நான் அதன்படி தேவ சித்தத்தின்படி நான் செய்து நான் ஜெபிக்கணும். ஆண்டவருக்கு என்னை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கணும். அப்போ தான் நான் வந்து என்ன எதிர்பார்க்குறேனோ அதை குறித்த காரியங்களை ஆண்டவரால் செய்ய முடியும். இன்னும் சொல்லப்போனால் சில ஆவிக்குரிய பாரம்பரியங்களும் இருக்குது. எப்படின்னா, டெய்லி ஜெபிக்கணும், பைபிள் படிக்கணும்னு எங்களுக்கு போதகர்கள் சொல்லித்தராங்க. அவங்க சொல்கிறத கேட்டு டெய்லி பைபிள் படிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஆனால் அதை நான் படிக்கிறது நான் ஒரு பாரம்பரியத்தினால நான் டெய்லி படிக்கணும்னு படிக்கிறேனா, அல்லது அந்த தேவனோடு அந்த உறவோடு நான் வந்து நான் ஜெபிக்கிறேனா, அந்த எனக்கும் அவருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அதுதானே ஜெபம், அதுதானே வேத வாசிப்பு. நான் அதை வந்து புரிந்து நான் படிக்கிறேனா, ஏதோ இல்லை கடமைக்கு நான் இன்றைக்கி ஒரு அதிகாரம் படிச்சுட்டேன், அன்றைக்கி போனால் எல்லாம் சக்ஸஸ் ஆகிடும், நான் ஒரு அரை மணி நேரம் நான் ஜெபிச்சிட்டேன், அதனால் நான் இன்றைக்கி எல்லாம் சரியாக நடக்கும் அப்படிங்கிறது இல்லை. நான் ஜெபிக்கும் பொழுது தேவனோடு நான் பேசணும், அவர் என்னிடத்துல பேசணும். நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது அவர் என்னிடத்துல பேசணும். நான் அந் அவர் என்ன சொல்ல விரும்புகிறாரோ அதை நான் சரியாக புரிந்து கொள்ளணும். இதுதான் சரியான ஒரு வழி. இதில் வந்து நான் பாரம்பரியத்தோடய நான் ஜெபிக்கலாம், நான் வந்து ஆண்டவரோடு உள்ள உறவுக்காகவும் நான் ஜெபிக்கலாம். இதுதான் பாரம்பரியம். இதே போல் அநேக பாரம்பரியங்கள் வந்து நம்மளை வந்து கட்டி கட்டு கட் கட்டி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கட்டுகள் இருக்குங்கிறதே தெரியாமல் நிறைய பாரம்பரியங்கள் எனக்குள்ளே இருக்குது. இதிலிருந்து நான் எப்படி நான் விடுபட முடியும்? கிறிஸ்துவினால் தெரிந்து கொள்ளப்பட்ட யூதர்களை இந்த பாரம்பரியம் அவர்களை அழிச்சிருச்சு, அவர்களை விழுந்து போக வச்சிருச்சு. அப்போ அந்த பாரம்பரியம் எனக்குள்ளே இருந்தால் நானும் விழுவதற்கு அது வந்து ஏதுவாக இருக்கும். இந்த பாரம்பரியங்கள் எனக்குள்ளே வரவே கூடாது. அப்போ நான் என்ன செய்யணும்? முதலாவது காரியம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இதுதான் ஒரு சரியான வழின்னு சொல்லலாம். சத்தியத்தை நீங்கள் நல்லா அறிஞ்சு கொள்ளுங்க. டெய்லி வேதத்தை படிங்க, அதிகமாக தியானிங்க. அப்போது வந்து இந்த பாரம்பரியங்கள்லாம் உங்களுக்குள்ளே வராமல் அந்த சத்தியம் வந்து உங்களை பாதுகாக்கும். ஒருவேளை நீங்கள் பாரம்பரியத்தில் இருந்தாலும் உங்களை விடுதலையாக்குவதற்கு இந்த சத்தியம் வந்து போதுமானது. இந்த சத்தியம் உங்களை எல்லாவற்றை குறித்தும் உங்களுக்கு போதிக்கும். சத்தியத்தில் நீங்கள் நிலைச்சிருந்தீங்கன்னா எந்த பாரம்பரியமும் உங்கள் பக்கத்தில் வராது. நீங்கள் அதிலிருந்து விடுதலை பெற முடியும். அடுத்த காரியம் என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை பின்பற்றுறீங்கன்னா அதோட நோக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நிறைய கட்டளைகள் வந்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதை நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க, அதை தொடர்ந்து கடைப்பிடிக்கணும், அதை நிச்சயமாக செய்யணும். ஆனால் அந்த கடைப்பிடிக்க கடைப்பிடிக்கிற காரியங்களுடைய தேவன் சொன்ன நோக்கத்தை வந்து நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த நோக்கத்திற்காகத்தான் அந்த கட்டளைகள், அந்த கட்டளைகளுக்காக அந்த நோக்கங்கள் அல்ல. அதனால் அவரோட நோக்கத்தை சரியாக புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு பிறனுக்குள்ளதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக அப்படின்னு சொன்னால், நான் கண்ட்ரோல்டாக இருக்கணுங்கிறதுக்காக இல்லை, அவங்க பிறர் மேலே நீங்கள் அன்பு செலுத்துறதுனால அவங்க அவங்களுடைய எதையும் இச்சிக்காமல் இருக்கணும். இதுதான் ஆண்டவர் வந்து சொல்ல விரும்பினது. அதுதான் அதனுடைய நோக்கம். அதனால தான் புதிய ஏற்பாட்டில் ரெண்டே கட்டளைகள் தான். நீங்கள் தேவன் மேலே அன்பு கூறுங்கள், உங் உங்களிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுங்கள். இதுதான் பிரதானமான கட்டளையாக புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட கட்டளைகள். அப்போது எல்லாவற்றையும் நம்ம அன்போடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதிலிருந்து தான் வந்து நம்ம சத்தியத்தை நம்ம விளங்கி கொள்ள முடியும். நீங்கள் அன்பிலே நிலைத்திருந்தால் இந்த பாரம்பரியங்கள் உங்களை வந்து தொட முடியாது. அந்த பாரம்பரியங்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெற முடியும். கடைசியாக கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேலே உங்களுடைய அஸ்திபாரத்தை போட்டு உங்களுடைய வீட்டை நீங்கள் கட்டணும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கிறிஸ்துவினுடைய சுபாவங்கள்லையும் கிறிஸ்துவனுடைய மாதிரியின்படியும் அவரை பின்பற்றுவதற்காகவும் அவருடைய கிறிஸ்துவிலே நீங்கள் வந்து அஸ்திபாரத்தை போட்டு அதில் நீங்கள் வீடு கட்டுனீங்கன்னா பெருவெள்ளம் வரட்டும், பெருவெள்ளம் வந்து நீரோட்டம் உங்கள் மேலே மோதி அடித்தாலும் நீங்கள் வந்து அசையாமல் இருக்க முடியும். இது எதை காட்டுதுன்னா, கிறிஸ்துவனுடைய சுபாவங்களில் நீங்கள் வளரும் பொழுது எந்த பாரம்பரியமும் உங்களை வந்து அசைக்க முடியாது, எந்த பாரம்பரியமும் உங்களை வீழ்த்த முடியாது. நீங்கள் சரியான வழியில் போவீங்க, சரியானதை நீங்கள் பின்பற்றுவீங்க, நீங்கள் அந்த நித்தியத்தை அந்த இலக்கை நீங்கள் வந்து அடைய முடியும். இன்றைக்கு நீங்களும் நானும் நம்மிடத்தில் இருக்கிற இது போன்ற பாரம்பரியங்கள் என்னென்னு நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்து அதிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம முயற்சி செய்யணும். நம்ம சத்தியத்தை இன்னும் நன்றாக விளங்கி நம்ம படித்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும். அதன் மூலமாக நம்ம இந்த பாரம்பரியங்களிலிருந்து விடுபட்டு சரியானதை சரியானதை நம்ம பின்பற்றணும்னா அதுதான் நமக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றியாக இருக்க முடியும். நம்ம ஒரு சின்ன ஜெபத்தை நம்ம செய்யலாம். நல்ல பிதாவே, இந்த நேரத்திற்காக நன்றி. நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொண்ட இந்த காரியங்களுக்காக உமக்கு ஆண்டவரே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த பாரம்பரியங்களை குறித்து நாங்கள் படித்தோம். இந்த பாரம்பரியங்கள் எங்களை வந்து வீழ்த்தக்கூடாது. எத்தனையோ இஸ்ரவேலர்கள் இன்றைய நாள் வரைக்கும் இந்த பாரம்பரியங்களிலே விழுந்து கிடக்கிறார்கள், உம்மை அறியாமல் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பாரிய பாரம்பரியங்கள் சபை சபைக்குள்ளும் வந்து எங்களை சேதப்படுத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் அதிலிருந்து விடுபட்டு சரியானதை பின்பற்ற உம்முடைய சத்தியத்தை ஆண்டவரே எங்களுக்கு தெரிவியும். ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து நாங்கள் சத்தியத்தில் நிலைத்திருக்க உதவி செய்யும். கர்த்தாவே, அன்பிலே நிலைத்திருக்க உதவி செய்யும். கர்த்தாவே, உம்முடைய சுபாவங்களிலே நாங்கள் வளர நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இப்படிப்பட்ட காரியங்களில் நாங்கள் செய்து ஆண்டவரே நாங்கள் இந்த பாரம்பரியத்திலிருந்து விடுபட கர்த்தர் எங்களுடைய மன கண்களை நீர் திறப்பீராக. எல்லா குருட்டு தன்மைகளும் எங்களிடத்திலிருந்து மாறுவதாக. கர்த்தாவே, எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம தொடர்ந்து கர்த்தருடைய வேதத்தை நம்ம தியானிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.